சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையொட்டி அமைந்துள்ள சோழவரத்தில் பி கே நகர் தேவனேரி அம்பேத்கர் நகர் மசூதி தெரு உள்ளிட்ட கிராம மக்கள் பயன்படுத்தும் சர்வீஸ் சாலையில் முழங்கால அளவு மழைநீர் தேங்கியுள்ளது இதனால் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் பலருக்கும் விசக்காய்ச்சல் பரவியதாக கூறப்படும் நிலையில் மாத கணக்கில் தேங்கிய மழைநீரில் டேங்கர் லாரிகள் மூலம் கொண்டுவரப்படும் கழிவு நீரும் தலக்கப்படுவதாக கூறப்படுகிறது இதனால் தேங்கிய மழைநீரை கடந்து செல்லும் பலருக்கு தோல் வியாப்தியும் உள்ளது இது தொடர்பாக பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததா ஆத்திரமடைந்த எஸ்பி கே நகர் பகுதி மக்கள் எழுபதுக்கும் மேற்பட்டோர் திடீரென சோழவரம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர் நிகழ்வடத்தில் சமரசம் செய்ய வந்த சோழவரம் போலீசாருக்கு அப்பகுதி மக்களுக்கும் இடையே தள்ளுமுடி ஏற்பட்டது இதனால் அப்பகுதியினர் பரபரப்பு ஏற்பட்டது தொடர்ந்து தேங்கிய மழைநீரை வெளியேறும் வரை அங்கிருந்து வெளியேற மறுத்து சாலையோர் காத்துக் கொண்டிருந்தனர் அதேபோல திட்டமிட்ட மழைநீர் கால்பாய் அடைப்பை

உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்டி போர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் பண்ணுங்க நன்றி